எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுல்தானா பர்வீன். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், நாம் எல்லோரும் ramalan மாதத்தினுடைய நோன்பை நோற்றவர்களாக இருக்கிறோம். நீங்களும் நானும் செய்யக்கூடிய நல்ல அமல்களை எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதற்கான முழு பலனையும் முழு கூலியையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்துக்கிட்ட உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் யார், ரோல் மாடல் யார் அப்படின்னு கேட்டால் ஏதோ ஒரு நடிகனை, ஏதோ ஒரு விளையாட்டு வீரர் அல்லது ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனை நம்ம சொல்கிறோம். நம்முடைய இஸ்லாமிய வரலாறுகளை எல்லாம் நம்ம படிச்சிருந்தா நம்ம அப்படி பேச முடியாது அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அன்றைக்கு வாழ்ந்தவர்கள் உண்மையிலுமே வீரமானவர்களாக இருந்திருக்கிறாங்க. வரலாறுகளை எல்லாம் படிக்கும்போது எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு பிரமிப்பா இருக்கு. சின்ன வயசுல எப்பேற்பட்ட பொறுப்புக்கு அவங்க வந்து சொந்தக்காரங்களா இருந்திருக்காங்க, எப்படி நம்பி அவங்களுக்கு அந்த பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க எந்த அளவுக்கு இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால யூகிக்க முடியுது இல்லையா? உசாமா பின் சையத் ரலியல்லாஹ், அண்ணல் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமா பின் சையத் ரலியல்லாஹுக்கு பதினாறு வயதாக இருக்கும் பொழுது ஒரு படைக்கு பொறுப்பாளராக நியமிக்கிறாங்க, படை தளபதியாக நியமிக்கிறாங்க. சிக்ஸ்டீன் டீனேஜ்ல. அல்லாஹ் அக்பர். அப்போ அங்க இருக்கவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்படுது. அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்கிறார், உமர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க, ஒரு ஒரு சின்ன பையனை போய் இப்படி பொறுப்பாளராக போடுறாங்களே அப்படின்னு சலசலப்பெல்லாம் வந்தப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க, இந்த படைக்கு அவர் தான் பொறுப்பாளர். சரி, என்ன படை அது அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி காலத்தில் பீப்புள் ஆஃப் ரோம் வந்து நமக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போது அங்கே ஒரு ஒரு போர் நடக்கும். அப்படி ஒரு போர் நடக்குங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த படை தான் அங்கே போய் போர் புரியணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே ஒரு படையை தயார் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு சலசலப்பு வருது, சின்ன பையனை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறாங்க, இது ஒன்றும் புதுசு இல்லை. இவருடைய தந்தை சையது சையது ரலியல்லாஹ் அவங்கள முக்தா போரில் வந்து படை தளபதியாக நியமிச்சப்பவும் இதே மாதிரி தானே பேசுனீங்க, அந்த படை சிறப்பாக இருந்தது இல்லையா? அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த பொறுப்பாளராக அவர் அங்கே நடந்துக்கலையா? அவர் மக்களினுடைய விருப்பத்தையும் பெற்றிருந்தார், என்னுடைய விருப்பத்தையும் பெற்றிருந்தார். அவருடைய மகனான உசாமா பின் சையத் ரலியல்லாஹ் என்னுடைய விருப்பத்தை பெற்றிருக்கிறார், அவர்தான் படைக்கு தளபதி அப்படின்னு அறிவிச்சிடுறாங்க. அல்லாஹ் அக்பர். இந்த செய்தி நூல் புகாரில் இருக்கு. அதற்கு பின்னாடி என்ன ஆகுதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி தான் அந்த போர் நடக்குது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க பெருமானார் தயார் செஞ்ச அந்த படையை மாத்தாம உசாமா பின் சையத் ரலியல்லாஹுவையே படை தளபதியாக அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த படை மிகச்சிறப்பான ஒரு வெற்றியை பெற்றுட்டு வருது. அல்லாஹ் அக்பர். அப்ப நபித்தோழர்கள்லாம் இப்படி பேசிக்கிறாங்க, இப்படி ஒரு படை இதுவரைக்கும் அமைஞ்சது கிடையாது, இந்த மாதிரி ஒரு வெற்றி இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. உசாமா பின் சையத் ரலியல்லாஹ் அவர்கள் பெற்றுக்கொண்டு வந்த கனிமத்தை போல, அந்த செல்வத்தை போல இதுவரைக்கும் எந்த படையும் பெற்றுக்கொண்டு வரவில்லை அப்படின்னு பேசியிருக்காங்க. இது வரலாற்று செய்தி. எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் உசாமா பின் சையத் ரலியல்லாஹு இல்லவா நம்ம இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். அதே மாதிரி முஆத் இப்னு ஜஃபல் ரலியல்லாஹ், அண்ணல் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, யமன் தேசத்திற்கு இவரை தூதுவராக அனுப்பிச்சிருக்காங்க.
எத்தனை வயசுல? முப்பத்தி மூணு வயசுல. அல்லாஹ் அக்பர். ஒரு நாட்டினுடைய தூதுவர் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பொறுப்பு அது! எவ்வளவு விஷயங்கள் அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு நாட்டினுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் அவங்க தெரிஞ்சிருக்கணும். போய் பேசக்கூடிய நாட்டினுடைய விஷயங்களையும் அவங்க தெரிஞ்சிருக்கணும். முப்பத்தி மூணு வயது இளைஞன் அன்றைக்கு அவ்வளவு அறிவாக இருந்திருக்கிறார்கள். நமக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கக்கூடியவங்க இப்படிப்பட்டவர்களாக இருக்கணுமா இல்லையா? முஆத் இப்னு ஜஃபர் அலி அல்லாஹ்வை பற்றி, ஜஃபர் அலி அல்லாஹ் அவங்களை பற்றி சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி குறிப்பிடுறாங்க. என் சமூகத்திலேயே, எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க, என் சமூகத்திலேயே ஹலால் ஹராமை பற்றி நன்கு அறிந்தவர் முஆத் இப்னு ஜஃபல் அலி அல்லாஹ்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இப்படிப்பட்டவர்களையெல்லாம் நம்ம ரோல் மாடலா வச்சிருக்கணும். இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த இந்திய தேசம், இந்த சிந்து சமவெளி, இந்த பகுதிகள் எல்லாத்தையும் ஒரு இளைஞர் அன்றைக்கு வெற்றி கொண்டிருக்கிறார். முகமது பின் காசிம் ரலியல்லாஹு வரலாறு குறிப்பிடுகிறது, பனிரெண்டு யுத்தங்களை ஒரு ஒரு வருஷத்துல செஞ்சிருக்கார். அவருக்கு வயது பதினேழு. முகமது பின் காசிம் ரலியல்லாஹு வல்லவா நம்முடைய இன்ஸ்பிரேஷனை நம்ம எடுத்துக்கணும். ஏதோ ஒரு நடிகனை, ஏதோ ஒரு விளையாட்டு வீரரை அவங்க செய்யறத போல, அவங்களுடைய உடையை போல, அவங்களுடைய ஹேர் கட் போல பண்ணிக்கிட்டு நானும் அவங்களும் ஒண்ணுதான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை யோசித்து பாருங்கள். எப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம. ஒரு விளையாட்டு வீரனுடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்து வைத்திருக்கக்கூடிய நாம் அன்றைக்கு வீரதீர செயல்கள் செய்த நபித்தோழர்களுடைய வரலாறு தெரியல அப்படிங்கிறது வேதனைப்பட வேண்டிய விஷயம் இல்லையா? நடிகர்களுடைய அத்தனை அப்டேட்டும் நமக்கு தெரியுது. யாரோட இருக்கிறாங்க, பிரேக்கப் ஆயிடுச்சா, டிவோர்ஸ் ஆயிடுச்சா, என்ன ஃபுட்டு பிடிக்கும், என்ன கலர் பிடிக்கும், எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய நாம் நபித்தோழர்களுடைய வரலாறு தெரியல, நபிமார்களுடைய வரலாறு தெரியல அப்படிங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயம். சும்மா கத்தி குத்து அருவாள் இதெல்லாம் தூக்கிக்கிட்டு டூப்பு போட்டு நடிக்கக்கூடிய நடிகர்களை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வினுடைய போர்வாள் காலித் பின் வலீத் ரலியல்லாஹை பத்தி தெரியல அப்படிங்கிறது வேதனைப்பட வேண்டிய விஷயம் தானே. சும்மா சிங்கம் மாதிரி கோஷம் போடக்கூடிய நடிக்கக்கூடிய நடிகர்களை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வினுடைய சிங்கம் ஹம்சா ரலியல்லாஹுடைய வரலாறு தெரியல அப்படின்னு சொன்னா இது வேதனைப்பட வேண்டிய விஷயம். அறிவிலிகளின் பின்னால் அணிவகுத்து போய்கிட்டு இருக்கக்கூடிய நாம யோசிச்சு பார்க்கணும். அறிவின் தலைவாசல் அலி ரலியல்லாஹுடைய வரலாறு நமக்கு தெரியுமா? தெரியலன்னா இது வேதனைப்பட வேண்டிய விஷயம். நம்மளாம் உண்மையிலுமே வருத்தப்பட வேண்டிய விஷயம். யாரை நாம் தலைவராக வைத்திருக்கிறோம்? யாரை நம்ம தலைவராக ஏற்றுக்கணும்? அண்ணல் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய நாம் பொழுதுபோக்குனா பொழுதுபோக்கோட நிறுத்திக்கங்க. என்டர்டைன்மெண்ட் ஜஸ்ட் அன் என்டர்டைன்மெண்ட். நீங்கள் எதையுமே பார்க்காதீங்க, எதுவுமே செய்யாதீங்க, அந்த அளவுக்கு நான் போகலை. There is a limit. எல்லாத்துக்கும் ஒரு வரையறை இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. ஒரு விஷயத்தை பார்க்குறீங்கன்னா பொழுதுபோக்குனா பொழுதுபோக்கோட கடந்து போயிருங்க. அவர்கள் நம்முடைய ரோல் மாடல் கிடையாது, அவங்க நம்முடைய இன்ஸ்பிரேஷன் கிடையாது. ரோல் மாடல் எத்தனை ரோல் மாடல் வேணும் உங்களுக்கு? வரலாறுல இருக்குது. உண்மையான வீரம் உள்ளவர்கள் இருக்கிறாங்க. டூப்பு போடாம உண்மையான வீரம் உள்ள இளைஞர்கள் இங்க இருக்கிறாங்க.
வரலாறுகளை படித்து அப்படிப்பட்டவர்கள் கிட்ட இருந்து விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. ஏதோ ஒரு நடிகன், ஏதோ ஒரு விளையாட்டு வீரர்லாம் நீங்க யோசிச்சு பார்த்துக்கங்க, எப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர் நாம, யாரை நம்ம தலைவராக பின்பற்றுகிறோம் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இது போன்ற விஷயங்களை நீங்க செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்க, யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.